இப்ப பேசுற பேச்செல்லாம் வந்து உன்னை அந்த ஊருக்காரன் மெச்சிக்கணும். அதெல்லாம் இல்லைன்னா உன் பொழப்பு ஓடாதங்க. வேற உனக்கு எங்கேருந்து போனி ஆகும்? உனக்கு உன் பொழப்பு ஓடாது. அதுக்காக தான் நீ ஐயாவை குறை சொல்ற. இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சிருந்தீனாக்கா இதை பத்தி பேசியிருக்க மாட்டேன். எவ்வளவு பேர் இருக்கான் உன்னை விட பெரிய ஆளு. நீ வந்து அம்மாவே உன்னை வந்து தீவிரவாதிங்கிட்ட நக்சலேட்டுங்கிட்ட தொடர்பு இருக்குன்னு தான் உன்னை நீக்கி வச்சாங்க. உண்மையிலே நீ வந்து இந்த கட்சிக்கெல்லாம் வந்து ஒரு சாபக்கேடு, சரிங்களா? நீ வந்து ஒரு எருமாடுங்கெல்லாம் போட்டு வளர்த்து வச்சு அதில் நீங்கள் வியாபாரம் பண்ணி நீ ஏதோ சாப்பாடை தள்ளி இருந்தா இன்னைக்கு இவ்வளோ கோட்டீஸ்வரனா இருக்கிறேன்னா யாரு? அண்ணா திமுக தான். எங்க ஒன்னா சேர்ந்தாக்கா உனக்கு அந்த பவர் இல்லாம போயிடுமோ, நீ வந்து ஒரு செல்லா காசு ஆயிடுவேன்ற பயத்துல நீ உளறுனுக்க, பித்து பிடிச்சி போய் உளறுனுக்க. நீ மத்தவங்களாம் பேசுனா ஏன் எடப்பாடி பேச சொல்லுங்க பாப்போம். ஏன் பேசுற? நீ ஏன் பேசுற? உனக்கு அந்த பதவி போயிடும். இப்ப அந்த பதவி இருக்கு பாரு, துணை பொதுச்செயலாளர், அந்த பதவி இல்லாம போயிடும் உனக்கு. அதுக்காக இந்த உளறையும் கிடக்குற. இந்த மாதிரி உளற பேச்ச ஃபர்ஸ்ட் இந்த KP Munusamy இந்த கட்சியை விட்டு ஒழிஞ்சாலே இந்த கட்சி உருப்படும்.